புதிய தொடக்கத்துக்கான பிரதான கடவுளை போற்றப்பட்டு இருக்கிறது பிள்ளையார். அதாவது நல்ல விஷயம் பண்றியா, இவரை கும்பிட்டு பண்ணு. எப்படி நம்ம மற்ற கடவுள்களை பெருசாக கை காட்ட மாட்டோம், இவரை கை காட்டுவோம். என்னதான் சிவபெருமான் பக்தர்களாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் பக்தர்களாக இருந்தாலும் சரி, சக்தி வழிபாடு சார்ந்து பிரயத்தனம் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, எல்லா பக்தர்கள் சார்ந்து பொதுப்படையாக இருக்க ஒரு கடவுள்னா பிள்ளையார். அந்த அளவுக்கு ஃபேவரட் காடு பல பேருக்கும். பெற்றோரை மதிக்கிறது தான் ஞானம். இந்த ஞானம் எப்படி எனக்கு கை கெட்டாம போச்சு? இந்த கோபத்துல தான் முருகப்பெருமான் அண்ணன் பிள்ளையார்கிட்ட கோச்சிக்கிட்டு பழனிக்கு போனதா உண்மை. ஆனா அது எப்படி எல்லாரும் காலப்போக்கில் மாத்திட்டாங்க, ஞான பழம் கிடைக்கல, அதுக்காக அவர் போயிட்டாரு கோச்சிக்கிட்டுன்னு முருகப்பெருமானை கேவலப்படுத்துற மாதிரி பல பேர் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா உண்மை காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரைட்டு. கணேச புராணம் இருக்குல்ல, இதன்படி பிள்ளையார் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிருதாயுகம் இருக்கு பாருங்க. இதுல காசியப முனிவரோட மகனா அவதரிச்சதா சொல்லப்படுது. அசுரனை அழிச்ச மகாகடர் அப்படின்ற பேரை கொண்டவரா பிள்ளையார் அறியப்படுறாருங்க. மகாகடர் அப்படின்றது புதுசா இருக்கலாம், அவரோட முதல் நாமமா போற்றப்படுறது அது. திரேதா யுகத்துல பார்வதியோட மைந்தனா பிறப்பெடுத்து மயிலோடு அந்த சின்ன பையனா இருக்கும் போதே விளையாடி மயூரேசர் அப்படின்ற பேரையும் பெற்றாரு பிள்ளையார். மயூரேசர் அவரோட பேரு. துவாபர யுகத்துல பராசர மகரிஷியோட மகனா பிறந்து கஜானனன் அப்படின்ற பேரை பெற்றவரும் நம்ம பிள்ளையார் தான். இதுல அவரோட நாமம் கஜானனன். அண்ட் கலியுகம், இப்ப நம்ம இருக்கிற யுகம் கலியுகம் தானே. இப்போ உங்ககிட்ட பிள்ளையாரோட பிறப்பின் ரகசியம் சொல்லுப்பான்னு சொன்னா கண்டிப்பா நீங்களே சொல்லுவீங்க, சிவன் பார்வதியோட மகனா தோன்றவர்னு. எஸ், அதான் ஆண்டோர்களும் சொல்றாங்க. தர்மம் காப்பவரா இப்போ வரைக்கும் கலியுகத்துல போற்றப்பட்டு இருக்கிறதும் நம்ம பிள்ளையார் தான். விநாயகர் தோற்றத்தோட அர்த்தங்கள் இருக்குல்ல, இது எத்தனை பேர் தெரியும்? அவர் பார்க்குறப்ப நம்மளுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குல்ல, அதுக்கு பிரைமரி ரீசன் யானை. யானை நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனாலேயே அந்த தோற்றத்தில் இருக்க அவரையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் மற்ற முருகப்பெருமான் சார்ந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டுமஸ்தான உடம்பு மாதிரி தான் எல்லாத்துலேயும் ஓவியங்கள் தீட்டியிருப்பாங்க. ஆனால் விநாயகர் பெருமான் நீங்கள் எங்கே பார்த்தாலும் அப்படியே கேஷுவலாக ஜாலியாக நம்ம வீட்டில் இருக்க மாதிரி அவர் ஓய்வில் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. உடல் அமைப்பு அப்படி தான் இருக்கும் ஃபுல்லாக. ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய அர்த்தங்கள் இருக்கு மக்களே. அது ஒன்று ஒன்றா சொல்கிறேன், இந்த நாள் அது எல்லாருமே தெரிஞ்சுக்கங்க. பெரிய யானை தலை இருக்குல்ல, அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? எல்லா உயிரையும் நேசி, ஈக்குவலாக நேசி, அதை சொல்கிற விஷயம். அது மட்டும் இல்லை, பெருசாக நினச்சி பெருசாக சாதனை பண்ணு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உணர்த்தது தான் அவரோட மிகப்பெரிய யானை தலை. அவருக்கு அவ்வளோ பெரிய தலை இருந்தாலும் கண்கள் ரொம்ப சின்னதாக இருக்க கவனிச்சிருக்கீங்களா? அதுக்கான காரணம் கவனத்தை செதற விடாத, நல்லா ஃபோக்கஸ் பண்ணு. ஒரு விஷயத்துல நீ பெருசாக வரணும்னு ஆசைப்படுறியா, அதில் மட்டும் கவனம் செலுத்தி நீ கண்டிப்பாக பெருசாக வருவ. அதை சொல்கிறது தான். பெரிய தும்பிக்கை இருக்குல்ல, இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்பிக்கை. இந்த உலகத்திலேயே எல்லாத்த விட ரொம்ப பெருசு நம்பிக்கை மட்டும்தான். ஆயிரம் பேர் சொல்லுவான், நீ உருப்பட மாட்ட, வேலைக்கு ஆக மாட்ட, தேற மாட்ட அப்படின்னு. ஆனால் உனக்குள்ள உன் மனசு சொல்லணும் இந்த வார்த்தைகளை சொன்னாதான் நீ அதோட காலின்னு அர்த்தம். ஆனால் சொல்ல விடாத, நம்பிக்கை வச்சு முன்னேறி போயிட்டே இரு, நீ என்ன மாதிரியே மேலே வருவே, ஞானத்தை பெறுவன்றதான் அவரோட அந்த தும்பிக்கைக்கான அர்த்தமே. பெரிய காதுகள் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அர்த்தம், நிறைய பேர் டாக்கட்டிவாக இருப்பாங்க, தொண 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 பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள பல பேர் சாதிச்சிருக்காங்களா, இல்லை பொறுமையாக காது கொடுத்து கேட்குறவங்க சாதிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா காது கொடுத்து கேட்குறவங்க தான். ஸோ லிசனிங், நீ நிறையெல்லாம் பேசாத, நீ ஃபுல்லாக தொடர்ந்து கவனி, கற்றுக்கோ. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உன்னை எங்கேயோ கொண்டு போகும்னு அந்த பெரிய காதுகள் உணர்த்துது. அடுத்து அவரோட வாய்ங்க. விநாயகர் சிலையில பார்த்தீங்கன்னா நீங்கள் வாயை எங்கே போய் பெருசாக கண்டுபிடிப்பீங்க? யானையை பார்த்தீங்கன்னாலே வாய் எங்கே இருக்குன்னு பல பேருக்கும் தெரியாது. இது வரைக்கும் பல பேரும் அதோட தும்பிக்கை தான் வாய் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ஃபேக்ட் கண்டிப்பாக உனக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஹிடன் பிளேஸ் மாதிரி இருக்குங்க. ஸோ ரொம்ப சின்னதாக தெரிஞ்சும் தெரியாமல் இருக்குது பார்த்தீங்களா அந்த விநாயகர் சிலையில இருக்க வாய் போர்ஷன். இது பேச்சை குறை, செயல் அதிகமாக்கு. நீ பேசுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, செஞ்சு காட்டு. நான் இப்பேற்பட்டாலும் அப்பேற்பட்டாலும் அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு நீ பேசுறதை விட உன்னை பற்றி மற்றவங்க பேசணும், நீ பண்ண விஷயங்களை பற்றி அவங்க பேசணும். அவங்க வாய் பெருசாக கிழியட்டும், உன் வாய் கிழியக்கூடாது. இதுக்குதான் அந்த சின்ன காம்பாக்டான ஹிடன் வாய்னு சொல்லலாம். அடுத்து ஒற்றை தந்தம். ஏன்னா பல பேருக்கு குழப்பம் இருக்கும், என்ன அழகாக ரெண்டு தந்தத்தை போட்டு வரைஞ்சிருக்கலாமே, எதுக்கு எல்லா விநாயகர் சிலையிலையும் இந்த தந்தம் மட்டும் அவலட்சணமாக இருக்கு, ஒன்று பெருசாகவும் ஒன்று ஒரு மாதிரி ஷேப் இல்லாமல் பாதியோட நிற்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற கேள்வி வரும். அதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கு. என்ன தெரியுமா அந்த ஒற்றை தந்தத்துக்கு காரணம்? ஒரு முகத்துல மனசு எண்ணம், இதை வெய்யின்னு அர்த்தம். அதாவது உன்னோட எண்ணமும் மனசும் எந்த விஷயத்தை யோசிக்குதோ அது பாசிட்டிவாக இருக்கணும். எண்ணம் பாசிட்டிவாக இருக்கிறப்ப செயல் பாசிட்டிவாக வரும். இதை சொல்கிற விஷயம். கெட்டதை உதறிட்டு நல்லதை மட்டும் எடுத்துக்கோ. நீங்கள் எந்த ஒரு அரசியல் தலைவர்கள் யார் எடுத்தாலும், உங்களுக்கு பிடிச்ச பர்சன் எடுத்தாலும் அவங்களுக்கு ரெண்டு சைடு இருக்கும், கெட்ட சைடு இருக்கும், நல்ல சைடு இருக்கும். அதில் நல்லதை மட்டும் எடுத்துக்கியா, கெட்டது எதுக்கு உனக்கு? மூணாவது, வெளிப்புற தோற்றம் இருக்குல்ல, அதை விட உன் அறிவு இருக்கு பேர், அதுதான் முக்கியம், அதுதான் உண்மையான அழகு. இந்த விஷயத்துக்காக தான் இந்த ஒற்றை தந்தம் சார்ந்த விஷயம் எல்லா விநாயகர் சிலையிலும் பார்க்க முடியும். அவ்வளோ எதுக்குங்க மகாபாரதம். இதை விநாயகர் பெருமான் அவரோட ஒரு தந்தத்தை உடைச்சி அதை எழுத கொடுத்ததா சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை படைக்கும்போது அழகு முக்கியம் இல்லை, வெளிப்புற அழகு, உன்னோட அறிவு ஞானம் தான் முக்கியம். இந்த விஷயத்தை தெளிவாக சொல்றதுதான் அந்த சிலையில ஒற்றை தந்தம் அப்படின்றது. அடுத்த ஐந்து கரங்கள், இது ஒரு யுனிக்கான விஷயம்னு சொல்லலாம். சர்வ சக்தி படைச்ச பரமேஸ்வரன் அப்படின்ற பொருள். அதாவது ஒரு கையில பார்த்தீங்கன்னா பாசத்தை வச்சிருப்பாப்புல, இது படைத்தல் பிரம்மாவை குறிக்கிறது. இன்னொரு கையில தந்தத்தை வச்சிருப்பாப்புல, இது காத்தல் விஷ்ணுவை குறிக்கிறது. இன்னொரு கையில அங்குசம், இது பல கடவுள்கள் கையில பார்க்க முடியும், அது இவர் கையிலே இருக்கும். இது அழித்தல் சிவபெருமானை குறிக்கிறது. சோ மும்மூர்த்திகளை இந்த மூன்று கரங்களே குறிச்சாச்சா. நாலாவது கரத்துல துதிக்கை மாதிரி ஒரு குறியீடை பார்க்க முடியும், இது அனுகிரகத்தை குறிக்கிறதுங்க. அஞ்சாவது கரத்துல மோதகத்தை பார்க்க முடியும், இது அருளை குறிக்கிறது. இது எல்லாம் சார்ந்து ஒரே ஒரு கடவுளை குறிக்குதுன்னா அதுதான் நம்ம தலைவன் பிள்ளையாரு. பெரிய வயிறு இருக்குல்ல, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
சவால்களை பொறுமையோடு கையாளுற திறன் இருக்கு பேர். அது வயிறு மாதிரி, என் வயிறு மாதிரி பெருசா இருக்கணும், அந்த அளவுக்கு டேலண்ட்டை வளர்த்துக்கோ, இதுதான் அதுக்கான பொருள். கோடாரி இருக்குல்ல, இது ரொம்ப சாஃப்டான கடவுளாக பார்ப்போம், ஒரு மாதிரி சர்க்காசமான கடவுளாக பார்ப்போம், நமக்கு சந்தோஷம் கொடுக்குற கடவுளாக பார்த்துட்டு இருப்போம். அவர் கையில் கோடாரி மாதிரி ஆயுதம்ன்றது நமக்கு ரொம்ப யூனிக்கான ஃபீச்சராக தெரியும். ஆக்சுவலாக இது மாயை இருக்குல்ல இந்த உலகத்தில், அதிலிருந்து வெட்டுண்டு நீ தனியாக இரு, டிட்டாச் ஆகிரு. அதுல இருந்தெல்லாம் நீ எந்த அளவுக்கு அந்த பக்கம் தேடி போறியோ அந்த அளவுக்கு பிரச்சனை தேடி வரும்னு அர்த்தம். அதான் அந்த ஒரு கோடாரின்ற விஷயம் நம்மளுக்கு உணர்த்துது. ஆசீர்வாதம், அவரோட பெரும்பாலான சிலைகளை பார்த்தீங்கன்னா ஆசீர்வதிக்கிற மாதிரியே கையோட அந்த முத்திரையா இருக்கட்டும், மற்ற கரங்களோட அந்த பாவங்களா இருக்கட்டும், அப்படிதான் இருக்கும். இது எதை சொல்லுதுன்னா, என்ன நீ வணங்குற அப்படின்னா நீ எந்த மார்க்கத்தவனோ, எந்த விஷயத்தை நீ ஃபாலோ பண்ற, உன் சித்தாந்தம் என்ன, யார் என்ன, மனுஷன் மிருகம் எதுவுமே எனக்கு தேவையில்லை, என்னை வணங்குறியா அவ்வளோதான், உனக்கு பேதம் இல்லாமல் நான் ஆசி வழங்குவேன். அதான் அது குறிக்கிறது. எலி, விநாயகர் பெருமானாலே கௌரவ தோற்றமா எலி நம்ம மைண்டுக்கு வந்துரும்ல. இந்த எலி கூட ஒரு மேட்டர் சொல்லுது மக்களே. அதாவது ஆணவம் இல்லாம அடக்கத்தோடு இரு, நீ எவ்வளோ உயர்றியோ அவ்வளோ பணியை கற்றுக்கோ, ஆட்டோமேட்டிக்காக நீ மேலே போவ. இந்த விஷயத்த எலியை வச்சு நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அவரோட திருவடி, விநாயகர் பெருமானோட பாதம், அது என்ன சொல்லுதுன்னா, ஆன்மாவை இங்க பொறுத்துட்டு ஞானச்சரண் அடைஞ்சிரு. அந்த விஷயத்தை தான் தெளிவாக உணர்த்துறதா அவரோட திருவடி நமக்கு தென்படுது. ஒரே ஒரு சிலை மக்களே, அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதுக்கப்புறம் நீங்க விநாயகர் சிலையை பார்க்கும் போதெல்லாம் நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் மைண்ட்ல போட்டு பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும் அந்த வாழ்க்கையோட நிதர்சனம். இவ்வளவுதானா? இதுக்கு எதுக்காக நம்ம போட்டி பொறாம அவன் மேல சண்டை போட்டுக்கிட்டு இவனை பத்தி தப்பா பேசிட்டு எதுக்கு இந்த கர்மம்லாம் பண்ணணும்? ஈஸியா வாழ்ந்துட்டு போயிடுவோம்னு உங்களுக்கே ஞானம் பிறக்க ஆரம்பிச்சிடும். ரைட்டு, இது வரைக்கும் அவருடைய சிலை சார்ந்த தத்துவங்களை சொன்னோன்னா, அடுத்து விதவிதமா வித்தியாசமா பல விநாயகர் சிலைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது vinayagar chaturthi டைம்லாம் பயங்கரமா பார்ப்போம். டான்சிங் பிள்ளையாரு, அப்புறம் அந்த பிள்ளையார் இந்த பிள்ளையார்னு ஹீரோ சார்ந்தெல்லாம் கனெக்ட் பண்ணி என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்க. சினிமா கேரக்டர் பிள்ளையார்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இது ஒன்று ஒன்றுமே பொக்கிஷங்கள்னு சொல்லலாம். அதை காட்சியாக உங்களுக்கு காட்டுற ஒன்று ஒன்றா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது தெரியுதா? இந்த பிள்ளையார் சிலை ஆந்திராவோட மகா கணபதியாக போற்றப்பட்டுட்டு இருக்க சிலை. அடுத்து இந்த பிள்ளையார் சிலை சோழ நாடு இருக்குல்ல, அந்த சோழ நாட்டவர்களால் செய்யப்பட்ட பிள்ளையார் சிலை எவ்வளோ அழகாக யூனிக்காக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்து இந்த பிள்ளையார் டெல்லி தேசிய அருங்காட்சியகம் இருக்குல்ல, அங்கே வைக்கப்பட்டிருக்க பிள்ளையார் ஓவியம். இது ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும் மக்களே. அதாவது இந்த ஹெட் போர்ஷன் இருக்குல்ல, இதை நாம இது போல லிங்க ஷேப்பில், அதை யானையோட உண்மையான தலை ஷேப் இருக்குல்ல, அந்த ஷேப்பில் நம்ம எங்கேயுமே பெருசாக பிள்ளையாரை பார்க்க மாட்டோம் சிலைகளை. ஆனால் இதில் பார்க்க முடியுது பார்த்தீங்களா, ஓவியத்தில் அவ்வளோ யூனிக்காக அதை பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து மைசூரில் பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த விநாயகர் சிற்பம் இதுதான். இது சரியான ஒர்க்கு. நீங்கள் மற்ற இடங்களில் செதுக்கி பண்ணுற வேலைப்பாடுகள் வேறு, ஆனால் இந்த கேப்லாம் தெரியுதா, அதெல்லாம் அக்கு வேற ஆணு வேற கழண்டு வந்துடாமல் பர்ஃபெக்டாக செதுக்கிறதுலாம் பெரிய விஷயம். அது இங்கே சாத்தியப்படுத்தியிருக்காங்க. அடுத்து நான்கு கரங்கள் தும்பிக்கை கொண்ட ஒரு விநாயகர். இந்த சிலை தான் இங்கே பார்க்குறீங்க. இந்த மேலே வர்ற இது போல ஒரு அமைப்பு இருக்குல்ல, கொடை மாதிரி, இதெல்லாம் நம்ம எல்லா விநாயகர் சிலைகள் சார்ந்து பார்க்க முடியாது. நாம வீட்டில் வைக்கிறனா கூட சிலை தனியாக வரும், கொடை தனியாக வாங்கிட்டு வருவோம். ஆனால் இங்கே பாருங்க, எல்லாம் டிஃபால்ட்டாக இருக்க மாதிரியே இருக்கும். அதுவும் இந்த ஒளி இருக்குல்ல, அந்த ஷேப்பில் இருக்க மாதிரி தான் இந்த விநாயகர் சிலையை உங்களால் பார்க்க முடியும். அடுத்து நர்த்தன கணபதி. இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பல பேருக்கும் பார்க்க வாய்ப்பு கிடைச்சிருக்காது. இப்படிதான் இருப்பார் நர்த்தன கணபதி. பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த நேபாள ஹேரம்ப கணபதி இவர் தாங்க. நேபாளுக்கும் நம்மளுக்கும் பெரிய வித்தியாசங்கள்லாம் கிடையாது. இந்து மார்க்கம் சார்ந்து நாம் இங்கே என்னென்ன வழிபாடுகளை முன்வைக்கிறோமோ அது எக்ஸாக்டாக அவங்களும் பண்ணுவாங்க. ஆனால் என்ன, அந்த ஆரிஜின் ஸ்டோரி இருக்குல்ல, அதை மட்டும் அவங்க கிளைம் பண்ணுவாங்க. சரி, ஓகே. அலகாபாத் அருங்காட்சியகம் இருக்குல்ல, அங்கே வைக்கப்பட்டிருக்க ஒரு ஓவியம் தான் இது. பெற்றோரால் சீராட்டப்பட்ட கணபதி. கணபதியை பேரண்ட்ஸ் வளர்த்துருந்தாங்கன்னா அதை நம்ம பார்த்துருந்தா அப்படிங்க இருக்கும். அதான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ அழகாக அவர் ஒரு குழந்தையா கையில் எடுத்து எந்த அளவுக்கு சீராட்டப்பட்டுட்டு இருக்காருல. பதினேழாம் நூற்றாண்டு ராஜஸ்தான் ஓவியத்தை தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மகாபாரதம் எழுதுகிற விநாயகர். முதல்ல சொன்ன பாருங்க, அந்த ஒரு தந்தத்தை உடைச்சு அதுக்கப்புறம் எழுதுகிற வேலையை ஆரம்பிச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஃபுல்லாக கண்ணு முன்னாடி கொண்டு வரதான் இந்த ஓவியம். எவ்வளோ பழங்கால ஓவியமாக இருந்திருக்கணும் இது. எந்த அளவுக்கு இதில் டீப்பாக யோசிச்சு அவங்க பண்ணியிருக்கணும். ஏன்னா மகாபாரதம் பொறுத்த வரைக்கும் மனுஷனுக்கு உண்டான ஒவ்வொரு கேரக்டர்ஸையும் ஒரு ஒரு கேரக்டர் அந்த கதையில கொண்டு வந்தால் எப்படி இருக்கும். இப்படி ஒட்டுமொத்தமாக அந்த கேரக்டர்ஸை சேர்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மனுஷ கேரக்டர்ஸ் அதை ஒரு ஒரு கேரக்டராக பார்த்துருந்தோம். அந்த ஒரு ஒரு கேரக்டர் யூனிக்காக தெரியும். உங்களுக்கு மகாபாரதத்தில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேரக்டர் யாரு, எதுக்காக, அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் அழிவு பண்ணுங்க. இது தஞ்சாவூர் ஓவியங்க. விநாயகர் பெருமான் அவரோட வாகனத்தில் வர மாதிரி எவ்வளோ சூப்பராக உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. கீழே இருந்து ஒருத்தர் பிடிக்கிற கொடி அதுவும் எவ்வளோ ஃபோக்கஸ்டாக பண்ணுறாங்க பாருங்க. ஓகே, இந்த இந்தோனேஷியோட ஜாவா இருக்குல்ல, அங்கே ஒன்பதாம் நூற்றாண்டு சேர்ந்த விநாயகர் சிலை எங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக விநாயகரை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுக்க வழிபாடு இருக்கு, சொன்னா நம்ப முடியல. இதே விநாயகர் பெருமானை பற்றி நம்ம சேனலில் பல வீடியோஸ் போட்டிருக்கோம், அதை நல்லா பாருங்க. எந்தெந்த நாடுகள் சார்ந்து எப்படிலாம் வழிபாடு இருக்கு, அங்களோட தோற்றம் எப்படி இருக்குன்னு டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். டைம் இருக்கவங்க அதை பாருங்க. ஓகே, திபெத்தில் நடனமாடுற கணபதியை இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ அழகா இருக்கார்ல. இது போல தோற்றம் கண்டிப்பாக நம்ம மக்கள் பார்த்து பழக்கமே இருக்காது கணபதியை. ஆனால் இங்கே பார்க்க முடியுதுல. ஓகே, அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.